மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக பயிற்சிகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கும் அதோட தொடர்ச்சியாக சில ஆசனங்களை பார்க்க போகிறோம். கால்களை நீட்டி ஓய்வான நிலையில் நிமிர்ந்து உட்காருங்க. இன்னைக்கு முன்னோக்கி வளையக்கூடிய பச்சிமோத்தாசனத்தில் ஒரு திருகு நிலை, அதாவது ட்விஸ்டிங் போச்சர், இடுப்பு எலும்புகள் நல்ல வலுவடைகிறதுக்காகவும் ஏதாவது ஒரு பிடிப்போ வலியோ இருந்தால் அதிலிருந்து ஓய்வு நிலைக்கு வர்றதுக்குரிய முக்கியமான ஆசனம் பார்க்க போகிறோம். பரிவிருத்த பச்சிமோத்தாசனம். கைகளை மேல் நோக்கி தூக்குங்க. மெதுவாக உங்களுடைய இடது கைகளை எடுத்து வலது கால்களை பிடிங்க. வலது கை எடுத்து இடது கால்களை பிடிங்க. இது இதோடைய முதல் நிலை. மெதுவாக கைகளை மடக்கி கால்களுக்கு தரை கொண்டு வாங்க. கைகளை இடுப்பு தோள்பட்டைகளை திருப்பி நல்ல மேல் நோக்கி பாருங்க. பரிவிருத்த பச்சிமோத்தாசனா. இதில் முடிந்த அளவுக்கு கால் பாதங்கள் ஒன்றாக சேர்த்த நிலையில் இருக்கட்டும். குதிங்கால் பகுதிகள் விரிக்காம முடிந்த அளவுக்கு சேர்த்து வைக்க முயற்சி பண்ணி பாருங்க. நல்லா ஐந்துல இருந்து ஏழு முறை மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. மூச்சை இழுத்து வெளியே விடத்துல மறுபடியும் ஒரு ஒரு இன்ச்சு ட்விஸ்ட் கொடுக்க முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்க. ரிலாக்ஸ். இப்போ அதே பயிற்சியை இடது பக்கம் வலது புறமும் பண்ண போகிறோம். உங்களோட கைகளை இந்த பக்கம் இப்போ வலது புறம் பண்ண போகிறோம். கைகளை மெதுவாக மேல் நோக்கி கொண்டு வாங்க. உங்களோட இடது கைகளை எடுத்து வலது புறமாக பிடிங்க. வலது கைகளை எடுத்து இடது பக்கமாக பிடிங்க. கால் பாதங்கள் கால் விரல்களை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மெதுவாக இடுப்பை திருப்பி தலையை தூக்கி மேல் நோக்கி பாருங்க. ஐந்துலேருந்து ஏழு முறை நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
மெதுவாக மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துடலாம். மூச்சு இழுத்து எழுந்திரிச்சுக்கோங்க. கைகளை மடியில் வச்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இடுப்பு பகுதிகளுக்கு ஓய்வும் வலிமையும் கொடுக்கக்கூடிய பரிவர்த்த பச்சிமோத்தாசனம் பார்த்தோம். பச்சிமோத்தாசனம் அப்படின்றது கால்களை நீட்டி நல்ல முதுகு பகுதியை நீட்டி சாதாரணமாக முன்னாடி குனியிறது. அதில் ஒரு திருகுநிலை ஆசனம் பார்த்தோம். இந்த ஆசன பகுதிகள் பண்ணுறதுனால இடுப்பு பகுதிகள் நல்ல வலுவடையுது. நன்றி, வணக்கம்.